வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, நான் உங்கள் வாலு. இது உங்கள் அபிமான வாலு டிவி. வாலு டிவியில புதுசா மிஸ்டர் பப்ளிக் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை நான் இன்னைக்கு அறிமுகப்படுத்துறேன். இந்த நிகழ்ச்சியில அன்றாட நாட்டு நடப்புகள், அரசியல் நிகழ்வுகள், மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை நாம பார்க்க போறோம். இன்னைக்கு என்ன நடந்தது அப்படின்னு நாம பார்க்கலாம். நேற்றோட உத்தரப்பிரதேசத்துல மகா கும்பமேளா நிறைவு பெற்றிருக்கு. மொத்தம் அறுபத்தி மூணு கோடி பேருக்கு மேல கலந்துகிட்டதா அந்த அரசு சொல்லியிருக்கு. இந்தியாவோட மக்கள் தொகை நூத்தி இருபத்தி ஒரு கோடி பேர், அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி. இப்ப அநேகமா நூத்தி முப்பது கோடி பேர் கூட இருக்கலாம். அதுல சரிபாதி மக்கள் அங்க வந்துட்டு போனதாக அவங்க புள்ளி விவரம் சொல்றாங்க. அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறதுக்குள்ள நான் வரல. ஆனால் இந்த நிகழ்வு அந்த மாநிலத்துக்கு அதிக வருவாயும் நல்ல பெயரையும் எடுத்து கொடுத்திருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நேற்று மகா சிவராத்திரி அப்படிங்கிறதுனால கோவையில ஈஷா யோகா மையத்துல சிறப்பு விருந்தினரா மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கலந்துகிட்டார். அவர் கலந்துகிட்ட இதுல ஒரு முக்கியமான பிரமுகரும் கலந்துகிட்டாங்க. அது அரசியல் சார்ந்து ஒரு முக்கியமான ஒரு இடத்தை பெறுது. அது யார் அப்படின்னா கர்நாடக முதலமைச்சர் டி கே சிவகுமார். அவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த முதலமைச்சர் அப்படிங்கிறது பலருக்கும் தெரியாத ஒண்ணு. ஒரு காங்கிரஸ் முதலமைச்சர், ஒரு பிஜேபி மத்திய அமைச்சர் அந்த நிகழ்ச்சியில ஒன்னா கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதும் கொஞ்சம் உற்று நோக்கத்தக்கது. அதே நிகழ்ச்சியில நம்ம முன்னாள் அதிமுக அமைச்சர் எஸ் பி வேலுமணியும் கலந்துக்கிட்டாங்க. ஒருவேளை இது கூட்டணிக்கான சந்திப்பா கூட இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி கூட அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இதே நிகழ்வுல நடிகர் சந்தானம், நடிகை தமன்னாவும் கலந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு இந்திக்கு எதிராக. அது என்ன அப்படின்னா, இந்தி மொழி கிட்டத்தட்ட இந்தியாவில் இருபத்தைந்து மொழிகளை காலி பண்ணியிருக்கு, தமிழ் விழித்து கொண்டதால் பிழைத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். நாளை இந்த செய்தி தலைப்பு செய்தியாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. சீமான் வீட்டில் போலீசார் சம்மன் நோட்டீஸை ஒட்டினாங்க. அதை அவங்க வீட்டு காவலாளி கிழிச்சிருக்கிறாரு. இது சம்பந்தமான பிரச்சனையில போலீசார் அவரை கைது பண்ணியிருக்கிறாங்க. அந்த வழக்கு விவகாரம் ஓடிக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு தவெக கட்சியோட தலைவர் விஜய் நேற்று ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தார். அதாவது என்னன்னா, அரசியல்ல நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தரமான பகைவனும் இல்லை அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அது குறித்து அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவர் வருகிற சட்டமன்ற தேர்தலில் நிறைய பேரோட கூட்டணி போடுறதுக்கு அச்சாரம் போடுறாரு அப்படின்னு நிறைய அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த சமயத்துல திருமாவளவன் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நடிகர்கள் இளம் வயதுல சினிமா துறையில நல்லா ஜாலியா இருந்துட்டு வயசான பிறகு ஒண்ணுமே முடியாத பிறகு அரசியலுக்கு வந்துடுறாங்க அப்படின்னு சாடி இருந்தாரு. அவர் யாரை சாடி இருந்தார் அப்படின்னா கமலையும் விஜயும் தான் சாடி இருந்தார். இது இப்படி ஓடிக்கிட்டு இருக்கு. இதுதான் இன்றைய நிலவரம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியை நான் சந்திக்கிறேன்.